வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். வால்பாறையில் பனிரெண்டு அடி ஆழ குடிநீர் தொட்டியில் விழுந்த குட்டி யானை பத்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்பு. தாய் யானையின் பாச போராட்டம் நெகிழ்ச்சி காட்சிகள். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே வில்லோனி எஸ்டேட் மேல் பிரிவு தேயிலை தோட்ட குடியிருப்பு பகுதியில் நான்கு வயது குட்டியுடன் முகாமிட்டிருந்த காட்டு யானைகள் நடு இரவில் குடிநீர் தேடி குடியிருப்பு பகுதிக்குள் வந்தபோது எதிர்பாராத விதமாக குட்டி யானை பனிரெண்டு ஆழம் அடி ஆழமுள்ள தரைமட்ட குடிநீர் தொட்டிக்குள் விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பவத்தன்று நள்ளிரவு யானை கூட்டம் குடியிருப்பு பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியின் அருகே வந்து தும்பிக்கையை உள்ளே விட்டு தண்ணீர் குடித்தது. அதேபோல குட்டி யானையும் தும்பிக்கையை உள்ளே விட்டு தண்ணீர் குடிக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக கால் தவறி தொட்டிக்குள் விழுந்தது. இதனால் குட்டி யானை தண்ணீரில் தத்தளித்தது. மேலே வர முடியாமல் தவித்தது. உடனே தாய் யானை உள்ளிட்ட மற்ற யானைகள் தொட்டியின் அருகே வந்து குட்டியை மீட்க முயற்சித்தன. தொடர்ந்து பிளிறிக்கொண்டே சுற்றி நின்ற யா காட்டு யானைகள் குட்டியை வெளியே எடுக்க முடியாமல் தவித்தன. யானைகளின் அலறல் சத் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த தொழிலாளர்கள் யானைகளை எழுப்பிய சத்தத்தை கேட்டு அங்கிருந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அப்போது குடிநீர் தொட்டிக்குள் குட்டி யானை விழுந்து கிடப்பதும் அதனை மீட்க தாய் யானை உள்ளிட்ட யானைகள் முயற்சிப்பதும் தெரிய வந்தது. உடனடியாக தொழிலாளர்கள் குட்டி யானையை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் குட்டிக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்று ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் தாய் யானை தொழிலாளர்களை துரத்தியது. இதில் தப்பி ஓடிய தொழிலாளி ஒருவருக்கு காயம் ஏற்பட்டது. தொட்டியில் இருந்த தண்ணீர் வெளியேற்றம். இதற்கிடையே மற்ற தொழிலாளர்கள் குடிநீர் தொட்டியின் வெளிப்பகுதியில் இருந்த குழாய் மூடியை திறந்து தொட்டிக்குள் இருந்த தண்ணீரை வெளியேற்றினர். மேலும் இந்த சம்பவம் குறித்து உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வனத்துறை அதிகாரி நேரில் ஆய்வு. இந்த தகவலின் பேரில் வனச்சரகர் சுரேஷ்கிருஷ்ணா தலைமையில் மானாம்பள்ளி வனச்சரகர் கிரிதரன் முன்னிலையில் வனத்துறை ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து நிலைமையை ஆய்வு செய்தனர். பின்னர் குட்டி யானையை பாதுகாப்பாக வெளியேற்றும் வகையில் பொக்லைன் இயந்திரம் வரவழைக்கப்பட்டு குடிநீர் தொட்டியின் பக்கவாட்டு சுவர் உடைக்கப்பட்டது. பொக்லைன் மீது தாக்குதல். தாய் யானையின் பாச போராட்டம். இந்த பணிகள் நடைபெறும் போது குட்டிக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்ற அச்சத்தில் தாய் யானை பொக்லைன் இயந்திரத்தையும் தாக்க முயன்றது முயன்று பாச போராட்டத்தில் ஈடுபட்டது. இதனால் மீட்பு பணிகள் மிகுந்த பதற்றத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்பட்டன. சுமார் பத்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்பட்டது. சுமார் பத்து மணி நேரமாக நீடித்த போராட்டத்திற்கு பிறகு மதியம் ஒரு மணி அளவில் உடைக்கப்பட்ட குடிநீர் தொட்டி சுவர் வழியாக குட்டி யானை பாதுகாப்பாக வெளியே வந்தது. குட்டி யா குட்டி யானை வெளியே வந்தவுடன் தாய் யானை அதனை அருகில் சென்று மகிழ்ச்சியுடன் அரவணைத்தது. பின்னர் தொட்டியிலிருந்து தண்ணீரை துதிக்கையால் எடுத்து குட்டியின் உடல் மீது பீச்சிய பீச்சியடித்து ஆவேசப்படுத்தியது. வனப்பகுதிக்குள் திரும்பிய யானை குடும்பம். பின்னர் தாய் யானை, குட்டி யானை மற்றும் மற்ற யானைகள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக வனப்பகுதியில் பாதுகாப்பாக சென்றன. இந்த சம்பவத்தால் வில்லோனி எஸ்டேட் குடியிருப்பு பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. குட்டி யானை உயிரிழப்பு இன்றி மீட்கப்பட்டதை அடுத்து பொதுமக்கள், வனத்துறையினர், வன ஆர்வலர்கள் நிம்மதி அடைந்தனர்.